அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கேரள மாநிலம் இடுக்கியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழகத்தில் தேனி மாவட்டம் வலியன்குடி கிராமத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது மங்கலதேவி கண்ணகி கோயில். தமிழக எல்லையில இருந்தாலும் கேரள தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில்தான் இந்த கோயில் இருக்கிறது. இந்த கோயிலுக்கு கேரள மாநிலம் குமுளியிலிருந்து பாதுகாக்கப்பட்ட கேரள வனப்பாதை வழியாக ஜீப் செல்லும் வண்டிப்பாதை உள்ளது. தேனி மாவட்டம் கூடலூர் அருகேயுள்ள வலியன்குடியிலிருந்து தமிழக வனப்பகுதி வழியாக ஆறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடைபாதையும் உள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் மே மாதம் சித்திரை முழுநிலவு விழா, மங்களதேவி கண்ணகி விழா, பூமாரி விழா என முப்பெரும் திருவிழா நடைபெறும். இதில் தமிழக கேரள பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொள்வாங்க. இக்கோயில் அமைந்துள்ள பகுதி யாருக்கு சொந்தம் என்பதில் தமிழக கேரள மாநிலங்களுக்கு இடையே பல ஆண்டுகளாக பிரச்சனை இருந்து வருகிறது. கோவலன் கொலை செய்யப்பட்ட துக்கத்தில் மதுரையை எரித்த கண்ணகி வைகை கரையோரமாக இங்கு வந்ததாக சிலப்பதிகார பதிவில உள்ளது. இந்த இடத்தில் கோவலன் கண்ணகிக்கு மங்களநான் பூட்டி விண்ணுக்கு புஷ்ப ரதத்தில் அழைத்துச் சென்றதாக ஐதீகம். இதன் சிறப்பை உணர்ந்த சேரன் செங்குட்டுவன் இமயத்தில் இருந்து கல் எடுத்து வந்து கண்ணகிக்கு இந்த இடத்தில் கோயில் கட்டினார். அவர் கட்டிய கோயில்தான் மங்களதேவி கண்ணகி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் குலசேகர பாண்டியன், ராஜராஜ சோழ மன்னர்களால் புனரமைக்கப்பட்டது. கண்ணகிக்கான பழங்கால சிற்பங்களும் இங்கு உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலேயே இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்ட இக்கோயில் முறையான சாலை வசதி இல்லாததால பராமரிக்க முடியாமல் விட்டுவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை இந்த கோயிலில் இருப்பது மங்களதேவி என்றுதான் எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அதே வருடம் பேராசிரியர் கோவிந்தராசனார் என்பவர்தான் சேரன் செங்குட்டுவன் கட்டிய கண்ணகி கோயில்தான் இது என்று ஆய்வு செய்து கண்டுபிடித்தார். பிறகு மங்களதேவி கோயில்தான் கண்ணகி கோயில் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னுல அதிகாரப்பூர்வமாக்க தமிழக அரசால அறிவிக்கப்பட்டது. இலக்கிய சிறப்புமிக்க இக்கோயிலுக்கான பாதை கேரள பகுதியில உள்ளது. இதனால் அம்மாநில வனத்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஒரு காலத்தில் நினைத்த போதெல்லாம் தமிழக மக்கள் சென்று சிலப்பதிகார முற்றோதல் செய்து வழிபட்டு வந்த கோயில் இது. ஆனால் இப்போது ஆண்டுக்கு ஒருமுறை சித்திர மாத பௌர்ணமி அன்று மட்டுமே இங்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இது போல சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.